நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு ஏலக்காய் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏலக்காய் செடி. இது பார்க்குறதுக்கு இஞ்சி செடி, கிழங்கு மஞ்சள் செடியை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏலக்காய் செடி. ஏலக்காய் இந்த வேருக்கு மேலே, மண்ணுக்கு மேலே வேர் உள்ளே இருக்கும். ஆனால் அந்த மண்ணுக்கு மேலே நீங்கள் பார்க்குறது இந்த இடம். இந்த இடத்துல ஒரு கேப்சூல் மாதிரி சின்ன சின்னதாக வேர்கள் வந்துருக்கு பாருங்கள். அந்த கையை வச்சு காட்டுறாங்க பாருங்கள். இதில் தான் ஏலக்காய் இப்படிப்பட்ட கேப்சூல்களாக சின்ன சின்னதாக ரெடி ஆகும். அதுக்கடுத்து அதுலேயே அது கொஞ்சம் பெருசாகி ஏலக்காய் மாதிரி வந்துடும். இது பார்க்குறது முத்திய ஏலக்காய். இந்த ஏலக்காயை காய வச்சு ஏலக்காய் இது மாதிரி வந்துடும். இது ஏலக்காய்க்குள்ளே மூன்று சுளைகளாக இருக்கும். ஒவ்வொரு சுளைகளுக்குள்ளேயும் சிறு சிறு விதைகள் இருக்கும். இந்த ஏலக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த ஏலக்காய் ஏலக்காய் அதிக அளவில் மலை பிரதேசங்களில் தான் விளையுது. அதுக்கு தேவையான நீர், தட்பவெட்பநிலை மலை பிரதேசங்களில் கிடைக்கிறனால மிக எளிதாக வளரக்கூடியது இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காயோட வாசனை உடலுக்கும் மனதிற்கும் இதமானது. நண்பர்களே, ஏலக்காயோட ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு லவங்கம் கிராம்பு சேர்த்து லேசாக இடித்து பொடியாக்கி அந்த பொடியோட நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அந்த நீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாய் துர்நாற்றத்தை இது போக்கக்கூடியது. பல் ஈறுகளில் ஏற்படுற வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. வாயில் உள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. தொண்டைக்கட்டை இது சரி செய்யக்கூடியது. தொண்டை கம்மலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு ரெண்டு ஏலக்காயை இடித்து போட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி கொத்தமல்லியோட விதை விதை பொடி வந்து ஒரு அரைக்கரண்டி சேர்த்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி பனவல்ல சேர்த்து குடிச்சிட்டு வரனால, காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரை எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஏலக்காய், சீரகம், அதிமதுரம், சுக்கு, அரிசி திப்பிலி இது இந்த ஐந்தையும் சம அளவு எடுத்து பொடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு அரைக்கரண்டி மொத்தமாக சேர்த்து ஒரு அரைக்கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உயர் ரத்த அழுத்தத்துக்கு இது ஒரு ஒரு நல்ல மருந்தாகும். ஹை பிளட் ப்ரெஷர் சமமாகும். காலை மாலைன்னு இதை குடிக்கலாம். நண்பர்களே, ஒரு சட்டியில் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காயை போட்டு வறுக்க வறுக்கணும். அப்படி வறுக்கும் போது அதிலிருந்து ஏலக்காயிலேருந்து புகையாக வரும். அந்த புகையை மூக்கின் மூலம் முகர்றனால சளி இருமல் காரணமாக மூக்கடைப்பு இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மூக்கடைப்பை இது உடனடியாக சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு இரண்டு ஏலக்காயோட கொத்தமல்லி தூள் ஒரு அரைக்கரண்டி எடுத்து பனை வெல்லம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை இது சரி செய்யக்கூடியது. உடலில் உள்ள வாயுவை வெளியேற்றக்கூடியது. பெண்களுக்கு மகப்பேறின்மையை இது சரி செய்யக்கூடியது. உயர் இரத்த அழுத்தத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்து பொடி செஞ்சு அதோட ஒரு கால் கரண்டி சுக்கு பொடி, ஒரு கால் கரண்டி சீரக பொடி, ஒரு கால் கரண்டி மிளகு மிளகு பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால அல்சர் சரியாகும், பிளட் ப்ரெஷர் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வாயுவை வெளியேற்றக்கூடியது, இதயத்தை இது பலப்படுத்தக்கூடியது, மூளை செயல்பாட்டை தூண்டக்கூடியது, வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, ஏலக்காயை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காயை இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி ஓரிரு வேளை குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு சரியாகும். வயிற்றுப்போக்குக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். ஏலக்காய் இதயத்தை, நுரையீரலை நன்றாக செயல்பட வைக்கிறது. உள் உறுப்புகளுக்கு இது பலம் தரக்கூடியது ஏலக்காய். அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் இன உணர்வை தூண்டக்கூடியது. நண்பர்களே, ஏலக்காய், சுக்கு, சீரகப்பொடி மூணையும் சம அளவு எடுத்து பொடித்து நீரிட்டு காய்ச்சி அதோட தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால வெயிலில் அதிக நேரம் சுற்றிட்டு வரனால ஏற்படுற தலைவலி, தலை சுற்று, வாந்தி, மயக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு அரைக்கரண்டி ஏலக்காய் பொடி, ஒரு அரைக்கரண்டி சோம்பு பொடி, ஒரு ரெண்டு லவங்கம் கிராம்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பசியை தூண்டக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது, வயிறு உப்பு சத்தை இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயோட ஏலக்காய் பொடி, சித்திரத்தை பொடி, அது ரெண்டும் சம அளவு கலந்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம தலைவலிக்கு தேய்க்கிற தைலம் மாதிரி தலைவலி இருக்கிறப்ப நெற்றி பொட்டுகளில் தேய்ச்சிட்டு வரனால தலைவலி சரியாகும். சளி இருமல் உள்ள நேரங்களில் தொண்டையிலையும் நெஞ்சிலையும் இந்த எண்ணெயை தடவிட்டு வரனால சளி இருமலை இது சரி செய்யக்கூடிய ஒரு வெளிம்பு வெளிப்பூச்சு தைலமாகும்.
मेल फीमेल सेक्सुअल इंटरेस्ट बढ़ता है।
நண்பர்களே, ஏலக்காயை தினசரி அளவோடு பயன்படுத்திட்டு வரனால ஒரு நாளைக்கு இரண்டு ஏலக்காய் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதிகமாக பயன்படுத்துகிறனால உடலுக்கு சூட்டை ஏற்படுத்தக்கூடியது. ஏலக்காயை அளவோடு பயன்படுத்துகிறனால ஆண் பெண் இருபாலருக்கும் இன உணர்வை அது தூண்டக்கூடியது. ஆண்களுக்கு ஏற்படுற எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்குறி விரைப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, ஏலக்காயை அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க. அதோட வாசனையை பிடிக்கிறனால மனதுக்கு இதமானது, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை அது குறைக்கக்கூடியது. ஏலக்காயை ஒரு தீநீராக்கி குடிச்சிக்கிட்டு இருக்கனால ஜீரண சக்தியை அது கூட்டக்கூடியது. கேன்சர் செல்களை அது அழிக்கக்கூடியது. மலச்சிக்கலை போக்கக்கூடியது. கண் பார்வையை இது கூர்மையாக்கக்கூடியது. கண் பார்வையை கூட்டக்கூடியது. குடலில் உள்ள அழுக்குகளை எல்லாம் வெளியேற்றக்கூடியது ஏலக்காய் தேநீர். நண்பர்களே, கடுமையான இருமல் இருக்கும், தொடர் இருமல் இருக்கும், வறட்டு இருமல் இருக்கும். அப்படிப்பட்ட இருமல், கடுமையான இருமல் இருக்கும்போது ஒரு நாலு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று கொஞ்சம் தண்ணீர் சிறிது சிறிதாக குடிச்சிட்டு வரனால, அந்த நீரை மட்டும் உள்ளே பருகிட்டு வரனால இருமல் சரியாகும். நண்பர்களே, நாம் நிறைய விருந்துகளுக்கு, கல்யாண வீட்டுக்கு சென்று நல்லா சாப்பிட்டுட்டு நிறையா உணவு உண்ண பிறகு செரிமானத்தை செரிமானமாகாமல் கஷ்டப்படுவோம். அப்படிப்பட்ட நேரங்களில் அதிகமான உணவு உண்ட பின்பு ஒன்று ரெண்டு ஏலக்காயை மென்று சாப்பிட்றதுனால கடினமான உணவை கூட செரிக்க செய்யக்கூடியது இந்த ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு ஆண்மை பெருக்கி அப்படின்னு சொல்லலாம். மேல் இன்ஃபர்டிலிட்டியை சரி செய்யக்கூடியது. மேலக்காய் ஏலக்காயை மென்று சிறிது நீர் பருகிட்டு வரனால எந்த ஒரு நோயும் இது குணப்படுத்தக்கூடியது.